கடுங்கோபத்துல இருப்பேன், பேர் ஆகுது இல்ல எனக்கு.
இல்லை வெளிநாடுகள்ல இருந்து எல்லாம்
உடைச்சு பாப்போம். Basically I'm English man. இவர் 3 மாசத்துல திருப்பி அவள இருக்கிற ஒரு பிரபல டெக் சேனல் போக போக தெரியும்.
பஸ் ஸ்டாண்டில் தான் நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அதாவது ஒரு 80 மீட்டர் இதை தாண்டி போ.
வணக்கம்.
வணக்கம். என்ன செய்ய போகிறோம்?
இப்ப வந்து ஒரு விஷயம் ஒன்று செய்ய போறோம். என்னன்னா வந்து ஆள் வந்து எங்க இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல இருக்கிறார் ஜெசி ப்ரோ. அதோட நாங்கள் இருக்கிற இடத்த பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டூடியோஸ் காய்க்கணும்னு ஆசை.
ஒரு ஸ்டூடியோ உண்டு. எனக்கு canada ல இப்படி ஒரு ஸ்டூடியோவில் இருந்து கதைக்கு ஒரு ஆசை.
ஆள் இந்த கதிரையில இருந்தோடனே ஆள் மூஞ்சியில ஒரு புன் சிரிப்பொண்டு கண்டுனான். ஆனா இந்த மாதிரி ஸ்டூடியோ செய்யறேன்னா வந்து பல லட்சங்கள் செலவாகும்.
லட்சக்கணக்கில் தேவை.
இந்த மாதிரி ஸ்டுடியோ வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கு.
ம்
நீங்களும் இப்படியான ஒரு குவாலிட்டியான videos, sound system, lightning, cameras எல்லாத்தோடையும் சேர்த்து வீடியோ செய்ய போறீங்கன்னா நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் இந்த தொலைபேசியில் தொடர்பு பண்ணீங்கன்னா பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் கட்டாயம்.
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்?
என்ன செய்ய போகிறோம்? ஒரு அன்பாக்சிங்.
அன்பாக்சிங். இல்லை, அப்படி சொல்லக்கூடாது.
அன்பாக்சிங் அப்படி சொல்ல போகிறோம்.
canada வில இருந்து ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு.
சரி, யூடியூப் முறைப்படி சொல்லுவோம்.
எங்கடா அதான் அதான் canada வில இருந்து பார்சல் நீங்கள் உண்டு காணையில கேட்பீர்கள்.
canada வில் வந்த பெரிய பார்சல்.
அது மேலே இருந்தான் வரும்.
மேலே இருந்து சைட்ல இருந்து ட்ரோல்ல வருதா?
ட்ரோன்ல வருது. இப்பதான் அனுப்பி விட்டோம், அங்கேருந்து வர போகுது பாருங்க.
ஓகே ரைட், ஓகே
கைதட்டினோன்னு வரும். நல்ல ஆளை பார்சல் உடைஞ்சிருக்கு. வா இப்படி வைப்போம், என்னன்னு தெரியாம தெரியுது என்ன?
ரைட். என்னன்னு தெரியாது.
ஐயோ இப்படி வைப்போம்.
ஒளிச்சு வச்சிருப்போம்.
இல்ல தெரியுது, லைட்டா தெரியுது.
சரி, இது எப்படியே இருக்கட்டும். என்கிட்ட வந்து DJ 1 mic இருக்கு. உங்கள்கிட்ட
இப்ப நீங்க முதலே காட்டிட்டீங்கன்னா அவைகளுக்கு தெரியும் இல்லை என்ன காட்டும்.
இது சஸ்பென்ஸ், இது அதான் தான் இருக்கணும் இல்லை.
சரி, என்னட்ட வந்து இது வந்து ட்ரூ.
2 ஓகே. இந்த மைக்கிலால் என்னென்ன நன்மை, என்னென்னத்தை அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்றத நானும் சொல்கிறேன், நீங்களும் சொல்லணும்.
சொல்லுங்க பாபு.
சரியா?
நான் இவன்ல கடுங்கோபத்துல இருப்பேன், கடுங்கோபக்காரர்ல இருக்கேன்.
நானும் சிலதுகள் அனுபவப்பட்டிருக்கேன் இந்த மைக்கை பொறுத்த மட்டும்.
ஆனா என்னை பொறுத்த மட்டும் ரெண்டாவதா வந்தவனோட முதலாவதா பெஸ்ட்ன்னு சொல்லுவேன்.
பெஸ்டா? ஓகே. இதில் என்ன பிரச்சனைண்டா, வேண்டி கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிட்டு சார்ஜ் நிற்கிது இல்லை இந்த ரிசீவர்.
வெயிட், நீங்க 2 வருஷம் வேண்டி கிட்டத்தட்ட 3 மாசம் ஆகுது.
ஓகே ஓகே.
சார்ஜ் நிக்குது இல்ல, பேர் ஆகுது இல்ல.
வேறு ம்
மற்றது ஒரு சவுண்ட் ஒன்று வரும், அந்த கூடுதலா வர கர்க்குன்ற ஒரு என்னன்னு சொல்ற, அந்த மேளம் அடிக்க ஸ்பீக்கர்ல பாட்டு போடைக்க வந்து ஒரு கறக்கு முருகன்ற ஒரு சவுண்ட் ஒன்று வரும்.
ம்
அதோட பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முதல் வந்து ரோட் பாவிச்சு நான் எனக்கு அந்த அந்த ரோட்ல நான் 1.5 வருஷமோ 2 வருஷத்துக்கு மேலே ரோட் பாவிச்சு நான் ஒரு நாளும் நான் அதை உணர்ந்ததே இல்லை.
ஆ
இந்த டிஜேக்கு வந்தோடனே
உணர்ந்தது இல்லை.
போய்ஸ்.
நான் நினைச்சேன் டிஜே வேண்டியாச்சு, சரி இதுக்கு மேலே ஒரு செலவும் இல்லை, நல்ல மைக்கன்னு பார்த்தா நடு ரோட்ல உழந்து விட்டுருக்கிறான்.
ம் சரி, எனக்கு என்னை பொறுத்த மட்டும் இந்த டிஜே மைக்கில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு, நிறைய பிரச்சனைகள் எதிர்கொண்டிருக்கேன்.
ம்
ஒருக்கா மன்னாரில் வந்து உப்பு தண்ணி போட்டுக்குள்ளே விழுந்து அதில் இருந்து அந்த டிஸ்பிளே ஆடி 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 வரும்.
ம் ம்
இதில் வேறு சில வேளை டிஸ்பிளேயே தெரியாமே இருக்கும். அந்த ஒரு பிரச்சனை உங்கள்கிட்டையும் இருக்குது.
ஒன்றுமே தெரியாது. இங்க இதாவது லைட் எரியுது, இங்க இதுல சார்ஜர் இதுல லைட் எரியுது பாருங்க, இதுல சார்ஜே ஏறுது இல்ல.
ரெண்டு பேர்லேயே அந்த பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு பார்க்கல தெரியும். ம்
வேண்டி 3 மாசம் தான் ஆகுது, ஒன்னே ஆகுது இல்ல. கணக்கு என்னன்னு சொல்றது, இதை ஆன்லைனுக்கு இப்போ நாங்கள் புரண்டி கொடுக்க போய் கேட்டாலும் இது வந்து ஆன்லைன் புரண்டி தம்பி, நாங்கள் ஆன்லைனில் அனுப்புவோம், அனுப்பி அங்கேருந்து பொருளை வேண்ட சொன்னால் மட்டும்தான் வேண்டுவோம்னு சொல்லினோம்.
ம் ம்
அது ஒரு சிக்கலாக கிடக்கு.
அப்படி அப்படி இருக்குது.
இப்போ இதை கொடுத்துட்டு நான் வந்து ரூடுண்ட கடைசியாக வந்த மைக் தான் வேண்டா.
இங்கே ம் கோ டு எடுக்கிற ஒரு ஐடியாவில்.
கோ கோ டூ இல்லை, அதுக்கு அடுத்த ப்ரோ வந்துட்டு ப்ரோவில் கணக்கு இதுகள் கொண்டு வந்திருக்கணும், அந்த சார்ஜிங் கேஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும்.
ஓகே ஓகே. ம்
ரூட் தான் எடுக்க போகிறோம்.
ரோட் தான் எடுக்க போகிறார். சரி, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே வந்து ஆடி ஆடி இப்போ சில வேலை இருந்தால் பாருங்கள், இது எல்லாமே அந்த உப்பு தண்ணியில் விழுந்த பிறகு இந்த பிரச்சனை. அதோட இது வந்து இதில் வந்து இந்த சார்ஜ் போடுற இது இருக்குது தானே, இதை வந்து நாங்கள் உள்ளுக்குள்ளே வைப்போம்.
ம்
இப்போ நான்லாம் கூடுதலாக ட்ராவல் பண்ணிக்கலாம், மலை ஏறிக்கலாம் உள்ளே வைப்பேன். அதில் இருந்து அந்த வேர்வை பட்டு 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 இதுவும் சோட்டாயிரும்.
சொல்கிறாரு.
அப்போ இது இந்த ஒரு இதையும் அவையில் இல்லாமல்
அப்போ உங்களுக்கே இப்படியண்டா இங்க எனக்கு
சரியா? மற்றது நிறைய பிரச்சனைகள் இதில் நோட் பண்ணி வச்சிருந்தேன், எல்லாம் மறந்துட்டேன். நான் உங்களுக்கு பொறுங்க வர சொல்கிறேன், பார்த்து பார்த்து வாசிக்கிறேன்.
பார்த்து தான் பாசிக்க போகிறோம். சரியா? எனக்கு அப்போ நான் சொல்லி முடிக்கட்டா?
ஓகே, சொல்லி முடிங்க.
வேண்டி 3 மாதம் சரியா எனக்கு கூடுதலாக வேர்க்கும். இதில் வந்து சார்ஜ் போடுறது இப்படி இந்த இதோட சிங்கானத்தான் இதாகும்.
ம் ம்
அப்போ சார்ஜ் ஆகிறது இல்லை. இப்போ மற்றது வந்து பார்த்தீங்கன்னா சிங் ஆகுது இல்லை.
ம்
இப்போ ஆட்டோமேட்டிக்காக இதை படி திறந்தோன்னே ஒன்றாகணும். இதில் வந்து ஒன்றாகலை, ஒன்றானாலும் வந்து பேர் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம் கஷ்டமாக இருக்குது.
ஆனால் இது வந்து வேண்டி 3 மாதங்கள்லேயே மட்டும்.
ம்
அதோட வேண்டின புதுசில் வந்து 14 ஹவர்ஸ் சார்ஜ் இதில் டிஸ்பிளேல காட்டும். இப்போ வந்து 8 ஹவர்ஸ் தான் காட்டுது.
என்னட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று 15.9 காட்டுது, ஒன்று 10 11.9 காட்டுது. ஹவர்ஸ் 15 காட்டுது, ஒன்று 14.9, சாரி 14.9 அப்படி காட்டுங்க.
15 காட்டுது என்ன? ஆ ரைட், அப்படித்தான் எனக்கும் காட்டினேன். ஆனால் சார்ஜ் போட்டால் 14 மத்தியாலம் வேலை செய்யும்னு காட்டுது.
ம் காட்டுது.
ஆனால் இங்கே
இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது டிஜே மைக்கை பொறுத்த மட்டும். உண்மையிலுமே இந்த வேர்வை படுறது வந்து இந்த மைக்கை பொறுத்த மட்டும் பிரச்சனை தான் அது.
அடுத்த முறையாவது டிஜே காரங்கள் இதை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுங்கடா.
அதுதான் உண்மையிலுமே. அதே மாதிரி இதில் இல்லாத நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது, அதில் அப்டேட் பண்ணியிருக்கணும்.
ஓ ம் இந்த பார்த்தீங்கன்னா என்ன காட்டுங்க பாப்போம் ரிசீவரை.
என்ன அப்டேட் பண்ணியிருக்கணும். ரிசீவர் ஓகே, இங்கே பாருங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா இது சின்ன, இது இதில் அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பட்டன் ஒன்று கொடுத்தீங்கன்னா அடுத்தது கணக்கு விஷயங்கள் இருக்குது.
ஓகே ஓகே. அதோட வந்து இப்போ இதில் நான் கொழுவிருக்கிற பின் வந்து பார்த்தீங்களாண்டா ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்கு போடுற பின், அதே மாதிரி ஆப்பிளுக்கு போடுற பின்னும் இதில் இருக்குது. சரியா? ஆனால் இன்னும் ஒரு பின் கோபுரோ கண்டு ஒரு இப்படி இப்படி வந்து இப்படி கொழுவுற மாதிரி ஒன்று வரும். அது வந்து உடைஞ்சு போயிட்டு, கம்போடியாவில் வச்சு உடைஞ்சிட்டு அது இதோட வரும், இந்த பாக்ஸோட வரும்.
அது வாரதா உங்களுக்கு? ஆ ஆ
சரி, அப்படி இருந்து அது உடைஞ்சது உடைஞ்சது. அதுக்கு பிறகு அலி எக்ஸ்பிரஸாக இருந்தாலும் சரி, டெராஸாக இருந்தாலும் சரி, ஏன் canada வில் இல்லை வெளிநாடுகளில் இருந்து எல்லா இடத்துலையும் செக் பண்ண சொல்லிட்டேன். ஆன்லைன் டிஜே ஸ்டோர்லேயே அந்த ஸ்டொக் இல்லை. அப்போ ஒருக்கா உடைஞ்சா உடைஞ்சாதான், அவ்வளோதான், மைக்கை தான் மாற்றணும். அப்போ இதில் இந்த பின் ஒருக்கா உடைஞ்சதுண்டா மாற்றல, அது ரைட். அது ஒரு பிரச்சனை இருக்குது உங்களுக்கு. அதை விட இந்த மைக்கில் இன்னும் ஒரு பிரச்சனை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ரெண்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இங்கே பாருங்கள், பின்னுக்கு ஒரு இது மாதிரி வச்சிருக்கணும். இது உடைஞ்சதுண்டா இதை எப்படி மாற்றுறது?
தான் உடைச்சு பாப்போம்.
இல்லை, அவ்வளோதான், அது அவ்வளோதான்.
இப்போ நான் உருண்டை கொடுக்கணும், பிறகு உடைச்சி விட்டேன்னா சரி. இது வந்து டிஃபால்ட்டாகவே இதுலேயே ஒட்டி கிடக்கு என்ன உங்களுக்கு பின் போடுற மாதிரி.
அதிலே ஒட்டி இருக்குது. இப்போ இதாவது கலட்டி கலட்டி இதாக்குறது, அது அப்படி ஒட்டினது ஒட்டினது தான், அவ்வளோதான்.
ம்
அப்போ இந்த பிரச்சனைகள் வந்து இந்த ரெண்டு மைக்லேயும் இருக்குது.
ம்
இப்படி இருக்கேக்கல எங்கள்கிட்ட வந்து canada விலேருந்து வந்தது என்ன,
இப்போ கனடாவில் இந்த இதெல்லாம் சொல்லிட்டான், முக்கால்வாசி பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ
இதே நாங்கள் சொன்னதுக்கான காரணம் ஒன்று, நீங்கள் வேண்ட போறீங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இதை நாங்கள் சொல்லிட்டோம்.
ம் சரி, இப்போ நான் இவருக்கு ஒரு அட்வைஸ் ஒன்று சொன்னேன், அதையும் காட்டுறேன் இதையும் காட்டுறேன்.
சரி. ஆ
இப்போ இதுகிட்ட அப்கிரேட் வெர்ஷன் தான் இது.
ஆ
சரியா? கனடாவில இருந்து வந்த வசல் இது.
ஆ
இப்போ இதை உடைக்கா வேண்டாம் ஜேசி, இதை கொடுத்துட்டு ரோடு எடுப்போம் சொன்னேன்.
ஆனாலும் இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இதில் இருக்கிற ஒரே ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து ரிசீவர் வந்து இந்த ரிசீவர், இதை தான் சொல்கிற ரிசீவர், இது வந்து நான் ரெக்கார்ட் ஆகி கொண்டிருக்கேன், எப்போ நிற்கிது எப்போ என்ன நடக்குதுன்றே தெரியாமல் இருக்குது. அதால் நான் நிறைய இடங்கள்ல நீங்கள் நிறைய வீடியோஸில் இப்போ கிட்டடியில் பார்த்துருப்பீங்க, வந்து சவுண்ட் இல்லாமல் போயிருக்கும்.
ம்
சவுண்ட் இல்லாத பிரச்சனை ஒன்று வருது. அதனால் நான் கட்டாயம் அப்டேட் பண்ணணுன்ற ஒரு நிலைமையில் இருந்தேன்னா இதை தவிர்த்து அடுத்ததுக்கு போகணுமென்று யோசிக்கல எனக்கு அதுதான் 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 ரோட் வந்து நான் பாவிச்சதில்லை உண்மையிலுமே.
இதான் ஏன் ரோட் ரோட்
அதோட எனக்கு அந்த மேக்னெட், நான் கூடுதலாக ட்ராவல் பண்ணிக்கல எனக்கு இருக்கிற பிரச்சனை வந்து மேக்னெட் ஒட்டணும்.
ம் ஆனால் வந்து ப்ரோவுக்கு எல்லாம் கொடுத்துருக்கணும்.
அப்போ அந்த ஒரு பிரச்சனையால் நான்
இப்போ ப்ரோவில்
ஆ ப்ரோ ஓகே
ரோடுண்டா கோ டூவை விட ப்ரோவில் வந்து மேக்னெட் கொடுத்தீங்கன்னா, சார்ஜிங் கேஸ் கொடுத்துருக்கணும், இப்போ டிஜே மாதிரி கொடுத்துருக்கணும்.
ம் ஓகே ஆ
கிட்டத்தட்ட கொஞ்சம் விலை தான் வித்தியாசம்.
விலை வித்தியாசம், விலை அது கூடவா இது குறைவா?
இதுதான் கூட
ஓகே, இது வந்து இப்போ இலங்கை ரூபாய்ப்படி கிட்டத்தட்ட 1,29,000,
1,36,000 அப்படி பார்த்தேன்.
36,000 சொச்சம் போகுது. ஒவ்வொரு இடங்களில் ஒரு விலை போகுது. இப்போ நாங்கள் சொல்லிங்களே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க.
ம்
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா DJI 2 Mic 2 தான் இது வந்து கிஃப்டாக வந்திருக்கு. உண்மையிலுமே அந்த அண்ணாக்கு, கனடாவிலேருந்து அனுப்பின அண்ணாக்கு நன்றியை சொல்லிக்கொள்கிறோம். இப்போ இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்ற சும்மா அவருக்கு வாசித்து போட்டு
இதில் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னா, all in one use, ready to use, high quality audio.
என்ன English?
Basically I'm English man, you know.
Canada போகிறதுக்கு படித்தது,
UK போகிறதுக்கு 18 hours battery, intelligent noise cancelling, internal noise cancelling, crystal clear vocals.
யூகே போகிறதுக்கு படித்தது. ம் okay.
சரியா?
அதே மாதிரி இது எவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு ரீச் ஆகும் அப்படின்றலாம் போடல.
இது வந்து 250 மீட்டருக்கு நீங்கள் எங்கே வேணாலும் கதைக்கலாம். தம்பி தம்பி இதில் இருந்துட்டு நீங்கள் 250 மீட்டர் தள்ளி கொண்டு யாரும் ஒளிச்சிருந்தீங்கன்னா ஓ அதான் கொண்டே ஒளிச்சு வச்சு நீங்கள் நாவையில் என்ன கதைக்கணும் வேண்டது இங்கே இருந்து ரெக்கார்ட் பண்ணலாம்.
எங்கே வேணாலும் கற்றுக்கலாம். கேமரா எப்படி அதுலேருந்து எடுக்காது.
சரியோ?
ம் ஓகே, சரியா.
அப்படி வந்து கணக்கு விஷயங்கள் இருக்கு.
கணக்கு இருக்குது. மற்றது இதுக்குள்ளே வந்து பார்த்துக்கலாம், காட்டுங்க என்னென்ன விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குன்றதை போட்டிருக்கணும்.
இதில் கிடக்கு வேற
அதை நாங்கள் வாசித்து உங்களுக்கு போர் அடிக்க விரும்பல, அதெல்லாம் நாங்களே உள்ளே இருக்கிறத நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறோம்.
போடுறீங்க.
இன்னும் ஒரு கேள்வி இருக்கும் உங்களுக்கு, இவ்வளோ அதை பற்றி நீங்கள் சொல்கிறீங்களே, எதுவுமே நல்லதாக சொல்லலையே, இதை என்ன ஓப்பன் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒன்று அப்டேட் பண்ணணுன்ற ஒரு தேவை இருந்தது. இவர் விட்ட பிள்ளைகள் எல்லாத்தையும் நான் விடாமல் நானும் பாவிச்சு பார்ப்பேன், நானும் பாவிச்சு பார்க்குறேன்.
இவர் 3 மாசத்துல திருப்ப இதே நிலைமைக்கு வருவார். அதை நான் கேட்கணும்.
ஓகே சரி, அப்படி இருந்தால் நான் இன்னும் ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு திரும்ப டிஜே மைக் 2க்கு போவாங்க.
வேண்டாம், இது வேண்டாம்.
அப்போ இது வேண்டலாமா?
இதுல வந்து பெருசா குறைகள் இல்லை.
பெருசாக குறையில் இல்லை, முதலாவது என்றால வடிவம் அடிச்சிருக்கணும்.
ம்
சரி, நாங்கள் இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணுவோம். அதோட பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னும் ஒரு நன்மையும் இருக்குது அப்படின்றது எங்களோட பார்வையாளரால் சொல்லியிருக்கார்.
ம் ம்
என்னது 32 பிட் ரேட்டில் வந்து, அப்படிதானே, 32 பிட் ரேட்டில் வந்து சவுண்டை ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். எங்களோட டிவைஸ் வந்து, அதாவது டிரான்ஸ்மீட்டரை சொல்கிறீங்க, டிஸ்கனெக்ட் ஆனாலும் அது வந்து ஓட்டோவாக சேவ் ஆகும். நாங்கள் அதுக்கு பிறகு அந்த வாய்ஸ் எடுத்து சிங் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. கூடுதலாக நான் எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். அந்த கேமரா ஃபோட்டோ எடுக்கிறது அது எப்படி எனக்கு தெரியாது, கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த சைடில் அந்த எல்லா பட்டினங்கள் இருக்கு, சும்மா அமர்த்தி விட போட்டோ எடுக்கும், சும்மா அதில் ரெக்கார்ட் பண்ணலாம். கணக்கே இருக்கு. ஆனால் செய்ததை வந்து கொஞ்சம் ஃபினிஷிங்காக கொஞ்சம் சின்ன சின்ன இதுகள் இருக்கு.
ம் ம் அது சரி சரி, நாங்கள் இப்போ அன்பாக்ஸ் பண்ணுவோம். கத்தி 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 இருக்கு.
கத்தி மியாரில் பறந்தான் பெருமா இது ப்ரோ.
ம்
அந்த எப்படி இப்படி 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 கீறி கீறி அன்பாக்ஸ் பண்ணுவான் வெளிநாடுல, அப்படித்தான்.
கீரை நான் கொஞ்சம் தள்ளி அடிக்கிறேன்னு உள்ளே இருக்கிற பேக்கெல்லாம் வெட்டிடுவீங்க அவ்வளோ.
ஆ பாக்ஸ் தேவையா உங்களுக்கு?
ஓ உம்போ என்ற கடவுளே.
பிஞ்சாச்சு புற என்ன பாக்ஸ்
ரைட், டன்டடாய்.
டண்டடைங்
என்ன அன்பாக்ஸ் பண்ணதில் எப்படி பண்ணுறீங்க?
கூடிய ஸ்பீடு அன்பாக்ஸ் பண்ணி விட்றோம்.
ஸ்பீடா? ஓகே, இது இருக்கட்டும்.
ரைட், குப்பையில் அந்தந்த தொட்டிக்குள்ள போடுவோம்.
குப்பையில் சரியான இடங்களில் போடுவோம். இது வந்து ஒரு பர்ஸ் தந்திருக்கிறோம்.
மற்றது வந்து இவங்க கொடுக்குற காசுக்கு ஏற்ற மாதிரி தரமான உற்பத்தி.
இது வந்து ஒரு பர்ஸ். ஓகே ஓகே, தரமான உற்பத்தி. என்னதுக்காக அப்படி சொல்கிறீங்க?
இல்லை, இந்த பர்ஸ் எல்லாம் இப்போ திருப்ப நாங்கள் பாவிக்கலாம், வேற ஒரு விஷயத்துக்கு பாவிக்கலாம், ஏதாவது ஒன்றுக்கு பாவிக்கலாம்.
ஓகே, என்னது பாவிப்பீங்க?
இங்கே பாருங்க, நல்ல குவாலிட்டியான பொருட்கள் வந்து தருவான்.
ம்.
இதுக்குள்ள இதுக்கு
ஆனால் இது முதலாவதுக்கு வந்து ஒரு போச் ஒன்று, சுருக்கு பை மாதிரி ஒன்று தான் தந்துவேன். அதனால் நான் வந்து ஒரு பாக்ஸ் ஒன்று வேண்டினான். இதெல்லாம் நீங்கள் வேண்டா அலி எக்ஸ்பிரஸில் நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம், கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். அதை அப்படியே வச்சுக்கொள்வோம்.
என்ன உங்களோட கையால் ஏற்றுறாங்க. இதை நான் உங்களுக்கு அன்பளிப்பா தாரேன்.
திறந்துட்டு ஓகே,
அவர் தந்தது நான் தந்தேன்.
இதில் இப்படி திறந்த உடனே பார்த்தீங்களாண்டா உள்ளுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பாருங்கள். கொஞ்சம் கேமரா ஃபோக்கஸ் ஆகாண்டோன்னா இப்படி கொஞ்சம் காட்டி சொல்ல, உயர்த்தி காட்ட சொன்னவர் காட்டியாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது டைப் சி கேபிள் தந்திருக்கலாம்.
ம்
அதோட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து மஃப் ஒன்று இருக்குது. அப்புறம் இதுக்குள்ளே வந்து இது என்னது சாப்பிடலாம் போல டிப்பி டிப்பிக்குள்ளே வேறு.
இது இந்த டிபி டிபிக்குள்ள வருமாடா. அந்த காற்றுல இருக்கிற ஈரப்பதனை எடுக்கிறக்காண்டி நான் முதல் முறையாக சின்ன பிள்ளையா இருக்கேக்க ஒரு நாள் டிப்பி டிப்பிக்குள்ள வந்து இதை போட்டு சாப்பிட்றேன்னு போட்டு சாப்பிட்டான்.
ம், என்ன உயிரோட இருக்கீங்களா?
பிரதுபீட்டன்.
அதோட இன்னும் ஒரு மஃபும் இருக்குது. இதுதான் இஞ்சால இருக்குது. அதை தவிர்த்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசனை, அந்த வாசம்.
ஒன்றை கவனித்தீர்களா? அந்த வாசம் சைனாக்காரன் வாசம். ஆனால் மேட் இன் சைனா தான் இருந்தாலும் நல்ல உற்பத்திகள்.
ம் ம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் ஒன்று தந்திருக்கணும். இது என்ன ப்ரெஸ் அன்லாக் அப்படின்ட்டு. ஓகே, ஹாப்பி.
கைதட்டும்.
கை தட்டுங்க.
Happy birthday to you.
DJ mic. சரி, ஓகே. இதில் இருந்து
இப்போ ஒன் பண்ணைக்கு சிங்க ஆவலோட எனக்கு ஹாப்பியா, ஒன் பண்ணைக்கு எரியோடும்.
ரைட், அன்பாக்ஸ்.
ஆட்ட எரிஞ்சிட்டு என்ன சேர்த்து சேர்த்து இது இப்படி மூடிட்டு தராங்க.
Right, ah right,
சரியா?
okay okay
இது வந்து புதுசு, இது வந்து ரெண்டையும் திற கேட்க ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கணும். இப்படி Right, 1 2 3 D D D.
okay.
அது எரியுது, இது அணைஞ்சிட்டு. அதுதான் பிரச்சனை.
இந்த பிரச்சனை இருக்கு.
எரிடா எரிடா தெரியலே.
ஏதாவது அந்த பிரச்சனை வந்திருக்கு. நாங்கள் பிரச்சனைன்னு சொல்கிறோம், தெரியலை உங்களுக்கு, தெரியலை.
இது வந்து இந்த சார்ஜ் போடுறதுக்கு வந்து வெளில இதில் இந்த ஈய பின் இது போட்டிருக்கிறோம்.
நான் நினைக்கிறேன்.
இது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது.
ம், ஓகே. அதோட வந்து அப்டேட் பண்ணாட்டிக்கும் சில வேளை இப்படி செய்யும்.
ஆனால் நான் இதை அப்டேட் பண்ணிட்டேன் கடைசி வெர்ஷன்.
அப்டேட் பண்ணிட்டீங்க, ஓகே. அது இருந்தும் இப்படி பிரச்சனை வராது. மறக்காமல் இது தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, இதுக்காக இப்படி இந்த டிஸ்பிளே வராமல் இருக்குது அப்படி
ஆனால் வந்து நான் இதில் இருக்கிற குறைபாடு அது ஒரு மெயின். ஏன்னா வந்து இந்தியாவில் இருக்கிற ஒரு பிரபல டெக் சேனல் கூட இந்த டிஜே மைக் யூஸ் பண்ணிக்க ஒரு இடத்துல விளக்கு எடுக்க அது அந்த கரக்குன்ற சவுண்ட் ஒருக்கா வந்தது.
ம் ம் வந்து போகுது.
அப்போக்கே அது ஒரு அவையிலாலே அது சால்வ் பண்ண முடியாத ஒரு ப்ராப்ளமாக இருக்குது.
ம்
நான் நினைக்கிறேன் அடுத்த உற்பத்தியில் இது எல்லாத்தையும் நிவர்த்தி செய்து நல்ல ஒரு இதாக வரும்னு நினைக்கிறேன்.
ம். இப்போ இந்த மைக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மஃப் ஊட்டுறதுக்கு வந்து இப்படி ஒரு இது இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து பாருங்கள், இந்த மைக்கில் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற விஷயம் எல்லாமே வெளிப்படையாக தெரிகிற மாதிரி செய்திருக்கணும்.
மற்றது வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து இந்த மைக்கை நீங்கள் ஃபோனோட கனெக்ட் பண்ணுறதுக்கு ரிசீவர் தேவையில்லை.
ரிசீவர் தேவையில்லை.
ப்ளூடூத்லேயே வந்து நேரடியாக கனெக்ட் பண்ணி கொள்ளலாம். இதுக்கு முதல் வந்தது அப்படியான இதுகள். ஆனால் அந்த லிப் மூவ்மெண்ட் வந்து வித்தியாசப்படும். ப்ளூடூத்தில் 5.0 இருக்கிற
ம்
ஃபோனுக்கு வந்து கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். முக்கியமாக ஐஃபோனுக்கு பெஸ்ட் இது.
பெஸ்ட். சரி, என்ன சொல்ல வந்தேன்னா இதில் வந்து பாருங்கள், இந்த ஓட்டையும் இந்த ஓட்டையும் வித்தியாசம் இருக்குது. மஃப் வந்து கொழுவுறதும் வித்தியாசமாக இருக்குது. நான் இதுக்கான மஃப் வந்து கிட்டத்தட்ட நான் இப்போ யூஸ் பண்ணுறது 4வது ஜோடி.
அது விழுந்துடும்.
ஏண்டா அடிக்கடி விழுது, அடிக்கடி உடையுது. இதுக்கான மஃப், அதுக்கான ஒரு சொல்யூஷனாக தான் இது இந்த மஃபை கொண்டு வந்திருக்கணும்.
இது இது போட்டால் நிற்கும், அதுகளுக்கு ஓகே.
நிற்கும். ஓகே. ஆனால் முதலாவது இப்படி உடைக்கல கொஞ்சம் கவலையாக இருக்குது, இதை உடைக்கணுமா அப்படின்ட்டு.
கவலையாக இருக்கு. போக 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 தெரியும், என்ற வழிதான் புரியும்.
இதில் பாருங்க, இது தந்திருக்கணும். இப்படியே வச்சு இதுக்குள்ள ஒன்றா ரைட் அப்படியே நிற்கும். சூப்பராக இருக்கும்.
இழுத்து காட்டணும்.
ஓகே ரைட், விழாது.
வேறங்க
அதோட மேக்னெட் வந்து நல்ல மேக்னெட் வந்து இது பாருங்க, இது வந்திருக்கணும்.
நல்ல மைக்கிறேன்.
இது நல்ல பக்கம் இருக்குது. இது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா துளைச்சிருவோம். எப்படி துளையுதுன்னு தெரியாதா, நான் துளைச்சிருவோம்.
ஒரு நாள் அன்னைக்கு
இதுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, என்கிட்ட இல்லை,
வேப்பங்குளத்து அந்த குளத்துல சமைக்க கொண்ட விழுத்துட்டோம்.
விழுத்திட்டார். Right, okay. இதை எப்படி கலட்டுறது?
அது இழுத்துணும்.
ஆ ஓகே, சிம்பிள்.
ஆனால் நல்ல ஸ்ட்ராங்.
காலப்போக்கில் தெரியும் ஸ்ட்ராங் என்னன்னு.
எந்த பிரச்சனை வந்த உடனே எனக்கு கோலடிங்க அலஸ்டி
சரி, அதோட நாங்கள் வந்து முதலாவதுல வந்து சொல்லியிருப்போம், இந்த டிஸ்பிளே வந்து மாறி மாறி டச் ஆகுது. நிறைய தடவை எனக்கு அந்த செட்டிங் எல்லாம் மாறி போயிருக்கு. மோனோ ஸ்டீரியோ அதெல்லாமே மாறி போயிருக்கு. அதால் வந்து இந்த முறை வந்து டிஸ்பிளேயில் நாங்கள் டச் பண்ணலாமா, லாக் பண்ணலாம்.
லொக் பண்ணலாம், டச் பண்ணலாம், அதை லொக் பண்ணி வைக்கலாம்.
ஓகே.
இந்த பட்டனை மாற்றினா
ம்
இந்த லொக் ஆகிட்டு எனி டச் பண்ண ஆ
லாக் ஆயிருக்கு. இதுலேயே லாக் பண்ணலாம். இதுலேயே லாக் பண்ணுற ஆப்ஷன் இருந்தது. நான் நினச்சேன் அதை ஃபுல்லாகவே டச் பண்ணாத மாதிரி வச்சிருக்கணும். ஆனால் டச் ஆகிற இதை தான் இதையும் வச்சிருக்கணும்.
டச் ஆகிற டச் ஆ
ஆனால் இதில் அந்த செட்டிங் மாற்றிக்கல மட்டும் இந்த இதை யூஸ் பண்ணி நாங்கள் மாற்றக்கூடிய மாதிரி இருக்கும்.
மாற்றிக்க. இப்போ அதை ஏன் கொடுத்துருக்கணும்னா வந்து அதில் ஃபுல் டச் கொடுத்துருக்கணும்.
ஆ
ஃபுல் டச் வேலை செய்யாமல் போகிற நேரம், உடையிற நேரம் பாவிக்காதக்காண்டி இதில் அதை கொடுத்துருக்கணும்.
இதை அதில் வச்சிருக்கணும். ஓகே, நாங்கள் இதில் லாங்குவேஜ் செட்டிங் கொஞ்சம் செட்டிங்கள் எல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் நாங்கள் இனித்தான் பார்த்து பார்த்து ஒன்றா செய்ய வேணும். சூப்பராக இருக்குது. அது டிசைனை பாருங்கள். முதலாவது இதுக்கும் இதுக்கும் நான் காட்டுறேன். இதோட இதோட ஒப்படைக்கல பாருங்கள். இது நல்ல வடிவாக இருக்குது உண்மையிலே பார்க்குறதுக்கு. ஆனால் இதைத்தான் நான் கூடுதலாக கோபுரோக்கு பயன்படுத்துகிறதால இது உடைஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயம் ஒன்று இருக்குது.
ம் சந்தோஷம்.
உடையாத வரைக்கும் சந்தோஷம், உடைஞ்சதுண்டா சம்பவம். அதே மாதிரி இந்த 4 பின்னாக இருந்தது இதில் வந்து இப்படி டிசைன் இதையும் மாற்றி வச்சிருக்கணும்.
ம்
எங்கட அறிவு கட்டினது இவ்வளோ தான். நிறைய விஷயங்கள் இருக்கும், டெக்னிக்கலாக இருக்கும்.
கணக்க விஷயங்கள் உள்ளுக்குள்ள மாற்றி இருப்பினோம்.
அதோட வந்து இதில் வந்து அந்த கேமரா இப்போ சில வேளை நாங்கள் ஃபோனில் எல்லாம் வீடியோ எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மேலே ரெக்கார்டை நாங்கள் இங்கேருந்து ரிசீவர்லேயே போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
போடக்கூடிய அதில் இல்லை.
அந்த ஆப்ஷன் இதில் இல்லை. இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை, நான் யூஸ் பண்ணினதில்லை. அப்படி இருந்ததுன்னா நாங்கள் தெரியாமல் இருந்திருக்கோம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அது எங்களுக்கு உதவியாக இருக்கும்.
ம்
அதோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் இதில் இன்னும் ஒரு விஷயத்தையும் வேண்டிக் கொள்வோம், கடைசி வரைக்கும் பழுதாகாமல் ஒழுங்காக உப்பு தண்ணிக்குள்ள விழாமல் சரி, இப்படி எல்லா மைக்கள்லையும் பிரச்சனை இருக்கும். உங்களோட மைக்கில் அந்த மைக்
ஆனால் என்ன சொல்ல, சில சில பேருக்கு அமைகிறதுன்னு சொல்லலாம். என்ன சங்கரும் இதே மைக் தான் யூஸ் பண்ணுறாரு, அவனுக்கு எந்த பிரச்சனையும் வரையில.
ஓகே, ஓ எந்த பிரச்சனையும் வேற இல்லை.
எனக்கு தான் வந்திருக்கு.
ஓ அதான் இப்போ என்னை பொறுத்த மாதிரில இவருக்கு இப்போ நான் எதிர்கொண்ட பிரச்சனைகள் தான். நானும் இப்போ டிஷர்ட்டுக்குள்ளே வைக்கிறதால அந்த வேர்வை வர்ற மாதிரி இவருக்கு வந்து அந்த கூடுதலான வேர்வை வர்றதால அந்த பின்னுகளுக்குள்ள சோட்டாகி சோட்டாகி அது சில வேளை அது காலப்போக்கில் அறவே வேலை செய்யாமல் போயிடும். அப்படித்தான் இப்போ நடந்திருக்கு.
இப்படி சொல்லாதீங்க, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். உண்மையிலே இந்த வீடியோ எடுக்கிறாங்களுக்கு ஒன்று வந்து இப்போ படம் ஒலி கிளியராக இருக்கணும், மற்றது ஒளி கிளியராக இருக்கணும்.
ம்
அதே மாதிரி என்னென்னு சொல்ல, சவுண்டு அதான்.
அது ரெண்டு ஒழுங்கா இல்லாட்டி கிளி விழும்.
ஏன்னா வந்து சும்மா நார்மலாகவும் ஒரு குறைஞ்ச பட்சத்தில் மைக்கேல் எடுக்கலாம்.
ம் ம்
ஆனால் தரமான ஒரு வாய்ஸை கொடுக்கணும்னு தான் இவ்வளவு முதலீடு 1,00,000 ரூபாய் முதலீடு செய்து எடுக்கிறோம். ஆனால் அது இப்படி போய்க்க கஷ்டமாகும் சில நேரங்களில்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே நான் சில மைக்குகள் எல்லாம் பார்த்துருக்கேன். அந்த அடைச்சி போய் வரும் சவுண்டெல்லாம். அந்த 30,000 40,000 மைக்கு எல்லாமே அடைச்சி அடைச்சி அந்த சவுண்டை வந்து இதில் வந்து இன்னும் ஒரு விஷயம், DJ 2வில் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது.
ம் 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 இருக்கு.
நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. அதால் ஒன்னில் எனக்கு தெரியலை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது இல்லை என்று நினைக்கிறேன்.
ஒன்றும் இல்லை. ஆ
சில இடங்கள் சில மைக்கேல்லே நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கும். அது அந்த அடைச்சி விட்டு விட்டு வர்ற மாதிரி எங்கேயோ கேட்குற மாதிரி இருக்கும்.
ம் ஒரு குழாய்க்குள்ள இருந்து கதைக்கிற மாதிரி, ஹலோ இருக்கீங்களா அதான்.
ம் அதோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே பிரச்சனை இதில் இருந்தது. எங்கேயோ ஒரு இடத்துல சில டைம் கீட்டாகுதோ என்னவோ தெரியல, வேறு இடத்துல எங்கேயோ கதைக்கிற மாதிரி இந்த பிரச்சனைகள் வரும்.
ஆ வேறு இடத்துல கதைக்கிறேன்.
இந்த மைக்கும் இருக்குது, பிரயோசனமாக எனக்கு உதவி செய்தது. ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா அந்த கடைசி டைமில் மட்டும் என்ன நடக்குதோ தெரியல, அது பழுதாக போகிறது. ட்ரோனாக இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் சரி, இது ஒரு இதில் அழைப்பு கொடுக்குது. அதே மாதிரி இது கொஞ்சம் பெருசாக இருக்குது வச்சிருக்கிறது.
ம்
டேங்க் பேக்கில் தான் இதெல்லாம் வச்சுருப்பேன். சரி, எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் ஒரு ஃபன்னாக, நான் என்ன ஒரு எங்களை குத்தி காட்டணும் இல்லை எப்படி செய்யணும் மட்டும் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டோம்.
ம்
என்ன
ம் மற்றது வந்து இது நல்ல ஸ்ட்ராங். இது வந்து அந்த கழிவான ஓ மண் உடைக்கலாம், வடி உடைக்கலாம்.
ஓ மண்டை உடைக்கலாமா?
இது வந்து அந்த கழிவு பிளாஸ்டிக்லேருந்து செய்கிறேன்னு சொல்லியிருக்கணும்.
ஆ சொல்லியிருக்கிறோம்.
நல்ல ஸ்ட்ராங்.
ஓகே, இதுவும் அப்படிதான். இந்த முதலாவது பட்டியும் ஸ்ட்ராங்காக தானே இருக்குது.
ஆ அடிக்குமா?
வேணாம், நான் வேற இல்லை, இதை பாவிக்கலாம் வடிவாய் இன்னும் கவனமாக இருக்கணும். பவர் பேங்க் கொழி கொழி தான் பாவிக்கணும்.
ம்
அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. இல்லாட்டி பேட்டரி மாத்திரண்டா இங்கே கொடுத்து மாற்றுறது அது இங்கே மாற்றவே இல்லாதுன்னு.
இல்லை மாற்றவே இயலாது. ஏன்னா ரோடுக்கே நாங்கள் பேட்டரி மாத்துறதுக்கு செய்து பார்த்தாங்க, சரி வரையில.
ஆ சரி வர இல்லை,
ஆனால் டிஜேக்கு இன்னுமே சரி வராது.
இன்னும் சரி வராது.
சரி வராட்டி தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்ததை பார்த்துட்டு போய்க்கொண்டே இருக்கும்.
அதான் அவன் சொல்கிறான், நீ எவ்வளோ காசு செலவழிச்சா அது ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு நீ பாவிக்கலாம், அவ்வளோதான்.
ம்
ஐஃபோனாக இருந்தாலும் அப்படி தானே, ஒரு 5 வருஷத்துக்கு பாவிக்கலாம்.
அதான் அந்த வாரண்டி ஒரு வருஷம் வேண்டா, அதுக்குள்ள பாவிச்சேன்னா உனக்கு பெரிய வசனம்.
ம் ம்
அங்கால பாவிச்சேன்னா உனக்கு இன்னும் பெரிய வசனம். பழுதா போனால் தூக்கி போட்டுட்டு போ.
ம் அடுத்த இதை விற்கலாம்.
அப்போ தானே அவங்களும் அடுத்த ப்ராடக்ட்.
அப்படிதான் எல்லாமே, அது பைக்காக இருந்தாலும் சரி மைக்காக இருந்தாலும் சரி எல்லாமே அப்படிதான். வேற என்ன வேற என்ன சந்தோஷம்.
வேறு என்ன சந்தோஷம் யாழ்ப்பாணத்துக்கு வந்து.
அந்த அண்ணாக்கு திருப்பியும் நன்றியை சொல்லிக்கொள்கிறேன்.
ம்
இந்த ஸ்டூடியோவில் இருந்து கதைச்சதுக்கு அந்த சான்ஸை தந்த அண்ணாக்கும் இதை சொல்லிக்கொள்கிறேன்.
அண்ணாக்கு கொள்கிறேன்.
கடை டீட்டெயில்ஸ் எல்லாம் போடுறோம். ஒரு இன்டர்வியூ எடுக்கணும் அல்லது ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ரி செய்யணும் அப்படியான ஒரு இதுகள் எல்லாம் இருந்துச்சுன்னா பக்கா.
அட் ஷூட்டுகள் செய்யணும்.
இது இப்போ நாங்கள் கதைச்சு கொண்டிருக்க ஒரு செட்டப். இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு வித்தியாசமான செட்டப்லாம் தேவை வேண்டாம், அதையும் அவர் செய்து தருவார்.
மற்றது வந்து உங்கள்ட்ட வந்து கேமரா இருக்கணும், நீங்கள் ஆடியோ ஒன்றோணும் மைக் ஒன்றோணும்ன்ற அவசியங்களே இல்லை.
ம் ம் ம்
எல்லாமே வந்து எல்லா கருவிகளும் அவைகள்கிட்ட இருக்குது. அவையிலே எடுத்து தருவினம், அவையிலே எடுத்து தருவினம்.
ஹலோ ஹலோ ஹலோ.
நீங்கள் வந்து வந்திருந்து உங்களோட வீடியோவை செய்துட்டு போனால் சரி, அதுக்கான ஒரு நியாயமான ஒரு ரேட் ஒன்று எடுக்கப்படும்.
ம் ஓ எவ்வளோன்றது நாங்கள் சொல்லல, அது அவருடைய சரி. ஏன்னா ஒவ்வொரு நேரத்துக்கும் பொறுத்தது. இப்போது சிலர் 4 மணி தேவை வீடியோ எடுப்பினோம், 2 மணி தேவை வீடியோ எடுப்பினோம், அப்படியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது.
ம் அதான்.
அது எல்லாத்தையுமே நாங்கள் அவற்றை டீட்டெயில்ஸ் போடுறோம், கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு அன்பாக்சிங்கை பார்த்துருப்போம். இப்போ இந்த மைக்கின்ற ஃபீச்சர்ஸ் எல்லாம் சொன்னாங்கல்ல, அதில் ஒரு 2-3 உங்களுக்கு சொல்லுவோம். ஏன்னா ஏன் எடுத்தீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு அந்த தெளிவாக விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக தான். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு விஷயம் இருக்குது, நாய்ஸ் கேன்சலேஷன் அப்படின்னு சொல்ல வேணாம். நாங்கள் இப்போ நீங்கள் கழிச்சு கொண்டு கேட்கல ஓரளவு இந்த மைக் ஓரளவுக்கு குறைக்கும், ஆனாலும் இன்னும் குறைக்கிற அளவுக்கு இதில் அப்டேட்டை செய்திருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு அமர்த்துறேன் பாருங்கள். ஐயோ ஆஃப் பண்ணிட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் இந்த பவர் ஆன் ஆஃப் பட்டன்லேயே கொடுத்துருக்கணும். இப்போ வித்தியாசம் தெரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அதை இதாக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதில் இன்னும் ஒரு ஃபீச்சர்ஸ் இருக்குது. ரெண்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கீங்களே நிப்பாட்டி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதிலேயே நாங்கள் அதை எல்லாமே ஆப்ரேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட அந்த 32 பிட்ரேட்டில் சவுண்ட் எப்படி இருக்குன்றதை நாங்கள் பார்ப்போம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 32 பிட்ரேட் சவுண்ட் ஆன் பண்ணிட்டேன். அது அந்த ரிசீவரில் தான் ஆன் பண்ணணும். இப்போ அந்த சவுண்ட் இது வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இப்போ இந்த சவுண்ட் சிஸ்டத்தோட சேர்த்து நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷனை ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ அதோட சேர்த்து நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ணிட்டேன். இதில் ஏதாவது ஒரு வாகனங்கள் போய்க்கல நல்லா இருக்கும். இப்போ ஏற்கனவே இந்த பஸ் ஸ்டாண்டில் தான் நாங்கள் எடுத்து கொண்டு இருக்கிறோம். அதால் கொஞ்சம் சவுண்டாக இருக்கும். அது எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணி இதை எடுக்குது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இதை தவிர்த்து இந்த டிஜே மைக்கில் வந்து இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இது வந்து கோப்ரோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 11 கோப்ரோ 11. இதில் வந்து 13 இப்போ வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்வோம், பழமையாகவே இதில் ஒரு டிரான்ஸ்மீட்டர் அந்த ரிசீவர் ஒன்று இருக்குது தானே, அதை கொழுவி போட்டு அதுலேருந்து வயரை கோபுரோ கொழுவி தான் நாங்கள் எடுப்போம். அதுக்கப்புறம் இதை வந்து இதில் கொழுவிட்டு எடுப்போம். அது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இது சில விழுந்து உடையிற, நான் ஏற்கனவே சொன்ன அந்த பின் உடைஞ்சு அது உடையிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து கோப்ரோ 13ல் வந்து நாங்கள் இப்படி ப்ளூடூத்லேயே கனெக்ட் பண்ணி போட்டு நாங்கள் இந்த மைக்கை தனி ஒரு கோபுரம் வச்சு நாங்கள் வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இன்னும் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு இதில் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். டிஸ்டன்ஸ் எவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு வடிவாக கிளியராக இருக்குது அப்படின்றதை நாங்கள் பார்ப்போம். ரெண்டு பார்த்தீங்கன்னா நான் அந்த போன டிஜே மைக்கில் வந்து நாங்கள் இப்படி குறுக்கால நடக்கல வாகனங்கள்லாம் போனால் நின்று வரும். அதோட எவ்வளோ தூரம் கொஞ்சம் குத்து மதிப்பாக நாங்கள் நடந்து பார்ப்போம். ஒரு 50-100 மீட்டர் கிட்ட நடந்து பார்ப்போம், இழுக்குதான் சவுண்ட் இழுக்குதான்றதை பார்ப்போம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் வந்துருப்பேன். 250 மீட்டர் கிட்ட இந்த டிஸ்டன்ஸ் வேலை செய்யணும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
கூடுதலாக இடையில வாகனங்கள் எல்லாம் வந்து போகிறதால நாய்ஸ் கேன்சலேஷன் அந்த ஒர்க் பண்ணாமல், மேக்ஸ் சவுண்ட் ஒர்க் பண்ணாமல் இருக்கும். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு 80 மீட்டர் இதை தாண்டி போகிற வேண்டாம், பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் போகணும். சரியாக ஒர்க் பண்ணும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இப்படியான அப்டேட்டுகள் செய்கிறது வந்து எல்லாமே உங்களுக்காக தான். உங்களோட என்ன சொல்கிறது, வீடியோ பார்க்குற தன்மையை இல்லாமல் ஆகக்கூடாது. சிலருக்கு அந்த சவுண்டெல்லாம் ஒழுங்கா இல்லாட்டிக்கு வீடியோ பார்க்க மாட்டேங்கலாம். நிறைய அனுபவப்பட்டுட்டேன். இந்த ஒரு கொஞ்ச நாள் நான் மேக்க கொழு இருப்பேன், அது வந்து நின்று அதால் ஒழுங்காக சவுண்டெல்லாம் வராது. இத்தனை தடவை நான் வீடியோ மாற்றி வாய்ஸ் மாற்றி வாய்ஸ் கொடுத்தெல்லாம் எடிட் பண்ணியிருக்கிறேன். அதான் கொடுமை. இப்போ நீங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த இதில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதோட இந்த வீடியோ முடிஞ்சு கொள்றேன். ஏதாவது ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.